கனகவல்லி காளி மகமாயி கருமாரியம்மா பொற்கோவில் கொண்ட சிவகாமி அம்மா பூவிருந்த வள்ளி தெய்வ யானை அம்மா. கற்பூர நாயகியே கனகவல்லி காளி மகமாயி கருமாரியம்மா. நெற்றியில் குங்குமமே நிறைய வேண்டும், நெஞ்சில் உன் திருநாமம் வலிய வேண்டும். நெற்றியில் குங்குமமே நிறைய வேண்டும், நெஞ்சில் உன் திருநாமம் வலிய வேண்டும். கற்றதெல்லாம் மென்மேலும் பெருக வேண்டும், பாடும் கவிதையிலே உன் நாமம் வாழ வேண்டும். கற்பூர நாயகியே கனகவல்லி காளி மகமாயி கருமாரியம்மா பொற்கோவில் கொண்ட சிவகாமி அம்மா பூவிருந்த வள்ளி தெய்வ யானை அம்மா. கற்பூர நாயகியே கனகவல்லி காற்றாகி கனலாகி கடலாகினாய், கயிறாகி உயிராகி உடலாகினாய். காற்றாகி கனலாகி கடலாகினாய், கயிறாகி உயிராகி உடலாகினாய். நேற்றாகி இன்றாகி நாளாகினாய், நிலமாகி பயிராகி உணவாகினாய். தோற்றாலும் ஜெயித்தாலும் வாழ்வாகினாய், தோற்றாலும் ஜெயித்தாலும் வாழ்வாகினாய். தொழுதாலும் அழுதாலும் வடிவாகினாய். போற்றாத நாளில்லை தாயே உன்னை, போற்றாத நாளில்லை தாயே உன்னை. பொருளோடு புகழோடு வைப்பாய் என்னை, பொருளோடு புகழோடு வைப்பாய் என்னை. கற்பூர நாயகியே கனகவல்லி காளி மகமாயி கருமாரி அம்மா கருமாரி அம்மா கருமாரி அம்மா. பொற்கோவில் கொண்ட சிவகாமி அம்மா வீற்றிருந்த வள்ளி தெய்வ யானை அம்மா. சொற்கோவில் நான் அமைத்தேன் இங்கு தாயே, சுடராக வாழ்விப்பாய் என்னை நீயே. கற்பூர நாயகியே கனகவல்லி காளி மகமாயி கருமாரி அம்மா பொற்கோவில் கொண்ட சிவகாமி அம்மா பூவிருந்த வள்ளி தெய்வ யானை அம்மா.
இந்த அம்மன் பாடலை செவ்வாய்க்கிழமை தோறும் மனதார உருகி பாடி வழிபட்டு அம்மனை வழிபட்டு நம்முடைய பிரார்த்தனைகளை நம்முடைய வேண்டுதல்களை அம்மன் முன் வைத்து அனைவரும் நூடு.